கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஹல்லேலூயா. ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை ஏகமாய் துதித்து போற்றி பாடுங்கள். ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை ஏகமாய் துதித்து போற்றி பாடுங்கள். தேவன் அளித்த நன்மை பெரியதே, தேவன் அளித்த நன்மை பெரியதே, கர்த்தரின் உண்மை என்றும் மாறிடாததே, கர்த்தரின் உண்மை என்றும் மாறிடாததே. இன்றை தினம் கூடி உம்மை போற்றி பாட இந்தளித்திருந்தன் கிருபை. இன்றை தினம் கூடி உம்மை போற்றி பாட இந்தளித்திருந்தன் கிருபை. இயேசுவின் நாமத்தை உயர்த்திடுவோம், என்றும் அவர் துதி பாடி மகிழ்வோம். இயேசுவின் நாமத்தை உயர்த்திடுவோம், என்றும் அவர் துதி பாடி மகிழ்வோம். ஜீவன் சுகம் பெலன் யாவும் இயேசு தந்தார், சேதமின்றி என்னை காத்தாரே. ஜீவன் சுகம் பெலன் யாவும் இயேசு தந்தார், சேதமின்றி என்னை காத்தாரே. ஜீவிய பாதையில் தேவை தந்து ஜெய கீதம் பாட ஜெயமளிப்பார். ஜீவிய பாதையில் தேவை தந்து ஜெய கீதம் பாட ஜெயமளிப்பார். பாவசாப ரோகம் முற்றும் என்னில் நீக்கி சாவு பயம் யாவும் போக்கினார். சோதனை வேதனை சூழ்கையிலே சோர்ந்திடாமல் தாங்க பலனளிப்பார். ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை ஏகமாய் துதித்தே போற்றி பாடுங்கள். ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை ஏகமாய் துதித்தே போற்றி பாடுங்கள். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு. Let's read Acts chapter seven and verse fifty-five.
But he, being full of the Holy Ghost, looked up steadfastly into heaven and saw the glory of God and Jesus standing on the right hand of God.
ஆமென். எந்த சூழ்நிலையிலே ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தான் என்று நீங்கள் பார்க்கும் பொழுது அவர் அநேக காரியங்களை பரிசு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து இந்த பழைய ஏற்பாட்டின் காரியங்கள் எல்லாத்தையும் ஆபிரகாமிலிருந்து மோசே, இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எப்படி வழி நடத்தினார் என்றெல்லாம் அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். எப்படியாக தேவன் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலரை மீட்டார் என்று அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் எல்லாம் அவர் சொல்லிக்கொண்டு வருகிறார். ஆனாலும் ஜனங்கள் அவ்வளோ சத்தியங்கள் சொல்லிக்கொண்டே வருகிறாரு. ஆனால் ஜனங்கள் வந்து உணர்வடையாமல், அதை கேட்டு மனது இளகாமல், இங்கே ஜோசியா என்கிற யோசியா என்கிற ராஜாவை குறித்து பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது அவனுடைய மனம் இளகி என்று நம்ம வாசிக்கிறோம். மனம் இளகி அவன் வந்து தன்னை தாழ்த்துகிறான் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு ராஜா தன்னை தாழ்த்துகிறான் கர்த்தருடைய வசனத்தை கேட்கும் பொழுது. ஆனால் இங்கே பார்க்குறோம், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் யூதர்கள் பார்க்கும்பொழுது அவங்க சத்தியத்தை கேட்டுட்டு தாழ்த்தவே இல்லை. அவங்க இருதயம் கடினப்பட்டே இருந்தது. ஐம்பத்தி ஓராவது வசனத்திலே ஸ்தேவான் சொல்லுகிறார், வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். Ye always resist the Holy Ghost என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அந்த மாதிரி அவர் டைரக்டா அவங்கள வந்து ஃபேஸ் பண்ணும் பொழுது ஐம்பத்தி நாலாவது வசனத்துல இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கம் அடைந்து அவனை பார்த்து பல்ல கடிக்கிறாங்க. அப்போ இவரும் அதுக்கு அதே சேம் ரியாக்ஷன் கொடுக்காம ஸ்தேவான் வந்து he was full of the Holy Ghost, பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன். ஒரு கர்த்தருடைய ஒரு தாசன் பரலோகத்திலே வரப்போகிறார், இவ்வளவு பாடுகளை அனுபவிக்கிறார் என்று தேவன் பார்க்கும் பொழுது, இரத்த சாட்சியாக மரிக்க போகிற அந்த அந்த காரியத்திலே இவ்வளோ எதிர்ப்பின் மத்தியிலும் கூட there was a true servant of God. உண்மையான ஒரு ஊழியனை தேவன் பரலோகத்திலிருந்து பார்த்து இயேசு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார் என்று அநேக இடத்துல நம்ம படிக்கிறோம். ஆனா ஸ்தேவான் வரும் பொழுது இயேசு எழுந்து நிற்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நிற்கிறத அவன் பார்க்கிறான் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ஸ்தேவான் பெற்றுக்கொண்டார். What was the character of Stephen? இந்த ஸ்தேவானை குறித்து சில காரியங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அதை நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் ஆறு ஐந்திலே பார்க்கிறோம். He was full of faith. விசுவாசத்தினால நிறைந்தவனாக அவன் காணப்பட்டான். ஏன்னா பந்தி விசாரிப்பு செய்யப்பட
Verse eight, Acts chapter six, verse eight. And Stephen, full of faith and power, did great wonders and miracles among the people.
Okay ஃபைவ்லையும் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது விசுவாசத்தினால நிறைந்த ஒரு சிலரை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பந்தி விசாரிப்புக்கு அவங்க வந்து they wanted to ordain some people. அப்படி பார்க்கும்போது ஆறு ஐந்துல வாசிக்கிறோம். அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் பிரோகோரையும் நிக்கனோரையும் தீமோனையும் பர்மெனாவையும் யூத மார்க்கத்தமைந்தவனான அந்தியோகியா பட்டணத்தாகிய நிக்கோலாவையும் தெரிந்து கொண்டு என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். Read that fifth verse, uh, starting part.
And the saying pleased the whole multitude, and they chose Stephen, a man full of faith and of the Holy Ghost.
Okay, full of faith and of the Holy Ghost. So you see, Stephen, he was full of faith, he was full of the Holy Ghost. As said in Acts six eight, he was able to perform great wonders and signs. பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஸ்தேவான் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஆறு பத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிற்று. He was filled with divine wisdom. Acts six fifteen, Acts six fifteen நீங்க பார்த்தீங்கன்னா அவன் முகம் தேவதூதன் முகம் போல் இருக்க கண்டார்கள். He reflected the glory of God and he was thorough in scriptures. நீங்க நீங்க ஆறாவது ஏழாவது அதிகாரம் ஃபுல்லாக நீங்க பார்த்தீங்கன்னா ஓல்ட் டெஸ்டமெண்ட் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் அவர் கோட் பண்றாருன்னு சொல்லி பார்க்குறோம். He was thorough in scriptures. Finally, he was courageous. He spoke straight to the face of the people. ரொம்ப வழவழ கொழக்கெல்லாம் பேசல, ரொம்ப என்னது ஹனி ஃபில்டு வேர்ட்ஸ் எல்லாம் அவருக்கு பேசல. He just spoke directly. He said, ye stiff necked people, வணங்கா கழுத்துள்ளவர்களேன்னு சொல்லி டைரக்டா அவர்களை தைரியமாக கடிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜான் த பேப்டிஸ்ட், யோவான் ஸ்நானன், அவர் வந்து ப்ரீச் பண்றது நீங்க பாத்தீங்கன்னா விரியன் பாம்பு குட்டிகளே அப்படிதான் அவர் வந்து ப்ரீச் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ சத்தியத்தை சத்தியமாக சொல்லும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் சத்தியத்தை சொன்னதினாலே சத்துருவானேனோ. Sometimes the the worldly people, they cannot understand the truth. இயேசுவே சொன்னாரு, ஒருவனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரேன்னு சொன்னாரு. நீங்க என் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்று சொன்னாரு. அப்படியாக அதற்காக சத்தியத்தை சொல்லாமல் அவர்கள் நம்மளுக்கு அவங்க ஒரு அடிச்சுவடு வைத்து விட்டு சென்றிருக்கிறாங்க. So, so many things uh, the saints of God have underwent in the past. அப்படிப்பட்டவர்களை தேவன் எப்படி திருப்தி ஆக்கினார்னா, ஏ அந்த பரலோக காட்சிகளை கொடுத்த தேவனுடைய மகிமையை அவர்கள் காணும்படி செய்தார். அதனால தான் அவர் மரிக்கும் போது கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதுல கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுகிறார்.
அறுபதாவது வசனம், அவனோ முழங்கால் படியிட்டு ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரையடைந்தான் சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக இந்த ஸ்தேவானுடைய கேரக்டர்ஸ், அந்த அப்படிப்பட்ட நல்ல குணாதிசயங்களை இந்த நாளில் நம்ம தேவனிடத்துல கேட்போம். நமக்கு விரோதமாக ஜனங்கள் எழுந்திருக்கும் பொழுது, நிந்தையாய் பேசும் பொழுது, சத்தியத்துக்கு விரோதமாக அவர்கள் செயல்படும் பொழுது, நம்ம வந்து பரலோகத்தை பார்க்க, இயேசுவின் முகத்தை பார்க்க தேவன் நமக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஸ்தேவானை எங்களுக்கு முன்பாக வைத்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா. Uh, he uh, never reacted in a bad way, but uh, he was able to look to the Lord in the heavens. He was able to see heavenly vision, Father. He was full of Holy Ghost. Hallelujah. He was filled with wisdom. He was thorough in scriptures. ஆண்டவரே ஸ்தோத்திரம். He was full of faith. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். He was courageous. ஆண்டவரே, அநேக குணாதிசயங்களை அவருடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு இப்படிப்பட்ட குணாதிசயங்களை தந்து எங்களையும் சபையார் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.